எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்ம கூட ஒரு கெஸ்ட் இருக்காங்க, என்னுடைய யூடியூப் சேனல் Viewer. அவங்க வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி I think குருநாதர்கிட்ட முதல் முதல்ல வந்தாங்க. ஹிந்தி தெரியாது, தமிழ்நாட்டிலேருந்து. ஸோ எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. நாளைக்கு நாங்கள் குருநாதர்கிட்ட போகிறோம். ஸோ ஒரு வீடியோ பண்ணலான்னு ஒரு சின்ன உத்தேசம். ஸோ வணக்கம் ஜமுனா, எப்படி இருக்கீங்க?
நமஸ்தே, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன்.
ஓகே.
ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, நாங்கள் முன்னாடியே கேள்வி பேசலை, பட் முன்னாடி வீடியோ பண்ணலான்னு ஒரு உத்தேசம். வீடியோ எதுக்காகனா, முக்கியமாக ஹிந்தி தெரியாது ஒரு பெண்மணி, நீங்கள் வந்து வேதத்தில் எப்படி இன்ட்ரெஸ்ட் எடுத்தீங்க, எப்படி நீங்கள் முத முதல்ல இந்த வழியில் வந்தீங்க?
அது எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு முறையான ஒரு கடவுள் பக்தி இருக்கணுன்ட்டு ஒரு ஆசை எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறையா கொஸ்டின்ஸ் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
எதாச்சுமா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் சேனலை பார்க்குற ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு.
ம்
ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அது கண்டினியூ அன்றைக்கி ஃபுல் டே உட்காந்து உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தோன்னே எனக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி, மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்துச்சு.
ம்
சரி, நான் அந்த செகண்டே வந்துட்டு நான் முடிவு பண்ணது தான், இதுதான் கரெக்டு, நம்ம தேடிட்டு இருந்தது நம்மளோட கொஸ்டினுக்கு எல்லாத்துக்கும் இதில் ஆன்சர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அந்த செகண்டே அந்த நாள்ல இருந்தே நான் வந்துட்டு இந்த வேத வழி முறையில் கடவுளை வணங்கணும்னு ஒரு முடிவு பண்ணி அந்த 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 ஃபஸ்ட்டு டேவே வந்து நான்வெஜ் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓ, வெரி குட்,
அன்னைக்கே வந்துட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
வெரி குட்.
அன்னைக்கே வந்து மூர்த்தி பூஜை அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி நான் பார்த்தது வந்து ஜூலை 2.
அதுக்கு முன்னாடி நீ மூர்த்தி பூஜை பண்ணியிருந்த?
ஆமாம், ஜூலை 2. அப்போ வராகியோட நவராத்திரி வந்து இருந்த டைம் அது.
ம்
ஸோ நவராத்திரி நான் வராகியோட நவராத்திரி நான் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
ஸோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் டோட்டலாக அப்படியே ஹோமம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் தியானம் பண்ண ஆரம்பித்தேன். நான்வெஜ் அன்றைக்கே ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். அதுலேருந்து உங்கள் வீடியோ ஒன்று ஒன்றா பார்த்து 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 எனக்கு டோட்டலாக அப்படியே நான் வேதத்துக்குள்ளே எனக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சு பிடிச்சதுனால அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இதில் என்ன எனக்கு முக்கியமாக கிடச்சிச்சின்னு பார்த்தா நிறைய ஒரு தைரியம், நம்பிக்கை,
ம் ம்
எனக்கு ஒரு நிம்மதி முதல்ல கிடச்சிச்சு.
ம்
நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு ஏதாவது பண்ணுனா ஒரு பயம் இருக்கும், அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறனால ஒரு நல்ல விஷயங்கள் சிந்திக்கிறதுனால எனக்கு ஒரு நிம்மதி, ஒரு தைரியம் கிடச்சிச்சு எனக்கு இந்த வேதத்தில் வந்தனால.
ம் ம் உங்கள் வீட்டில் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? எப்படி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி பார்த்தாங்க இந்த விஷயத்த? ஏன்னா நீ வந்து ஒரு பெண்மணி, இது உன்னுடைய குடும்பம் வந்து பரம்பரையாக வந்து மாமிசம் சாப்பிட்ற வழக்கம்.
ஆக்சுவலாக வந்துட்டு ம்
ஸோ உங்கள் வீட்டில் எப்படி அதை ஏற்றுண்டாங்க? உங்கள் வீட்டில் இப்போ உன்னை ஏற்றுக்கிறாங்களா இந்த வழியில் நீ இருக்கிறது, இல்லாட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிற? இப்போ நீ வந்து தனியாக இமாச்சல் வர, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணாங்க, எப்படி ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது?
ம் ஆக்சுவலி முதல்ல நான் இந்த வேதத்தை அக்னிஹோத்திரம் பண்ணதுக்கு
மைக் ஆனால் I think கொஞ்சம் கிட்ட அப்படி வச்சுக்கோ.
அக்னிஹோத்திரம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு எங்கள் வீட்டில் பெரிய எதிர்ப்பு ஒன்றும் வரல.
ம்.
ஏன்னா நான் மூர்த்தி பூஜை பண்ணும்போது பண்ண அட்டகாசம் அப்படி. ஏன்னா டெய்லியும் வந்து வீடை கூட்டுறது, வீடு மாஃப் போடுறது, பூ வாங்கிட்டு வாங்க, வெத்தலை வாங்கிட்டு வாங்க, அபிஷேகம் பண்ணணும், அது இப்போ அந்த கோயில் போகணும், இந்த கோயில் போகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அட்டகாசம் பண்ணதுனால நான் இப்போ அதெல்லாம் எதுவும் பிரச்சனை பண்ணாமல் நான் பாட்டுக்கு டெய்லியும் ஏந்திரிக்கிறது, வீட்டில் இருக்க ஹோமம் பண்ணிவிட்டு அப்படியே சைலண்ட்டாக விட்டதுனால எங்கள் பாவா வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஓ, ஸோ அவங்களுக்கு ரிலீஃபாக இருந்தது.
நீ இப்படியே சாமி கும்பிடு, இதுதான் நல்லா ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர். ஸோ அவங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
அக்னிஹோத்திரம் பண்ணுறதுக்கு வந்துட்டு எனக்கு
மனுஷா இப்படி பிடிக்க வச்சுக்கோ மைக்க பட்டன்ஸ். ஆ ஆ
ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நான் நான்வெஜ்ஜு ஸ்டாப் பண்ணிவிட்டு செய்யாமல் விட்டதுக்கு தான் கொஞ்சம் நிறையா பிரச்சனை வந்துச்சு.
பிரச்சனை வந்தது. ம்.
அதுக்கப்புறமேட்டு குருநாதர் ஆசீர்வாதத்தில் நீங்கள் சொன்னீங்க, பிரச்சனை வரும் ஆனால் வந்த வழி தெரியாமல் போயிடும்னு சொன்னீங்க. அதே மாதிரி வந்துட்டு எங்கள் பாவா ஆரம்பத்தில் ரொம்ப ஃபோர்ஸாக அது பிரச்சனை பண்ணாங்க. அப்புறமேட்டு அவங்க கொஞ்சமாக அது ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
சரியாயிடுச்சு.
இப்போ ஹிமாச்சல் வரத்துக்கும் வந்துட்டு இவ்வளோ தூரம் லாங்காக போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது எனக்குள்ளே ஒரு தெளிவு இருந்ததுனால அவங்களுக்கு அது எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
சரி, நான் வந்து எப்போவுமே எதுக்கு செஞ்சாலும் கொஞ்சம் கரெக்டாக செய்கிறதுனால சரி ஜமுனா செய்கிறா ஓகே, பத்திரமா போயிட்டு வந்துடுவா ஒரு நம்பிக்கை அவங்களுக்கும்.
ம்
குருநாதர் மேலே வந்துட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நல்ல நம்பிக்கை இருக்குது இப்போயுமே. அவங்க பார்த்ததில்ல, எதுவும் தெரிஞ்சதில்லை.
ம் ம்.
இருந்தாலும் நான் சொல்கிற சில விஷயங்கள் உங்கள் யூடியூப்பு பார்த்து நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்கிற விஷயங்களை வச்சு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்ததுனால அவங்களும் என்னை வந்துட்டு ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
சூப்பர், Very good. உனக்கு ஏதாவது சொல்லணுமா? சொல்லு. இரு, என் பொண்ணு தமிழ் பேசுவாளா இல்லையா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தமிழ் பேசுவா பாருங்க, பேசு.
<laughs> உங்களுக்கு நீங்க குருஜி கிட்ட போகும்போது உங்களுக்கு குருஜி சொன்னது எல்லாமே புரியுமா இல்லையா?
அது ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. ஏன்னா ஹிந்தி தெரியாது, குருநாதர் வந்து ஹிந்தியில் தான் பேசுவார்.
ஆ.
ஸோ அதை பற்றி சொல்லுங்க. ஆ,
எனக்கு இப்போ குருநாதர் சொல்கிறது புரியாது, இருந்தாலும் என் மனசுக்குள்ளே என்னமோ ஒரு ஒரு அவ்வளோ திருப்தியாக குருநாதர் பார்த்துட்டே இருப்பேன்.
அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருப்ப.
நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏதோ சில விஷயம் மனசுக்குள்ளே புரியும் எனக்கு. குருநாதர் அந்த சொல்கிற செய்கையோ ஏதோ ஒன்று, ஆனால் ஏதோ ஒன்று சொல்கிறது எனக்கு கொஞ்சம் புரியும் எனக்கு.
ம் ம் ம்
அந்த நேரத்துக்கு புரியும் எனக்கு. சில வார்த்தை இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவாங்களா, ஸோ அதை வச்சு நான் கொஞ்சம் புரிஞ்சுப்பேன். அப்புறம் நீங்களும் வந்துட்டு அன்னைக்கு ஈவினிங்கே வந்து யூடியூப் என் குருநாதர் என்ன சொன்னாங்கன்னு போடுவீங்களா, ஸோ அதை வச்சு நான் புரிஞ்சுப்பேன் நான்.
ம். வீடியோ போடுவேன், அதை வச்சு புரிஞ்சுப்பேன். புரிஞ்சுதா? ஆ.
ஆம், இதோ குருநாதர் ஆக்சுவலி I think ஒரு நாள் நீங்க இருந்தீங்க. நீங்களோ இல்லைன்னா வேற யாராச்சும், I think நீங்க தான் இருந்தீங்க. நீங்க அவங்க சொன்னாங்க, இன்னொரு தமிழ் ஆண்டி இருக்காங்களா, அவங்களும் வந்தாங்கல்ல.
ம்.
ஸோ அவங்க சொன்னாங்க தட் குருவுக்கு they don't need to know the language, அவங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிரும்.
ஆமாம், அவள் இன்னொரு பொண்ணு என் சேனல் பார்த்து வந்திருந்தா. ஸோ அந்த பொண்ணு ஹோமத்தில் யாகத்தில் உட்காந்துருக்கும்பொழுது குருநாதர் பார்த்துட்டு அந்த அவகிட்ட அவளை பார்த்து சொன்னான், இந்த மாதிரி குரு கிட்ட நீ உட்காந்துருக்க, நான் என்ன பேசுகிறேன் உனக்கு தெரியாது, அவளுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் இது வந்து ஆத்மா கனெக்ஷன். நான்
அவங்களுக்கு இல்லை, குருஜிக்கு புரியும் இதே.
குருநாதருக்கு நீ என்ன நினைக்கிற எனக்கு புரியறது அப்படின்னு சொன்னார் குருநாதர். Very good.
क्योंकि ये प्यार की भाषा है அப்படி சொல்லுவாங்க.
ஏன்னா இது வந்து பியார் கி பாஷானா வந்து இது வந்து
அன்பு.
அன்போடைய பாஷை வந்து மொழி தெரியலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னார்.
மொழி தேவையில்லை, மொழி தேவையில்லை அப்படின்னு மாதிரி போல் வந்துட்டு குருநாதோட பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது குருநாதர் உள்ளே இருந்தாங்க, நான் வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன். அவங்க ஓம்பு சொல்ல ஆரம்பிச்சோன்னே என் கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக ஊற்றுது.
தண்ணி வந்துருச்சு.
எதுக்கு இன்னும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் தண்ணி அது பாட்டுக்கு வந்துட்டு அப்படி ஒரு அழுகை. சரி, எனக்கு அப்போ புரியல, எனக்கு எதனால இப்படி நம்ம கண்ணு இவ்வளோ தண்ணி வருது, என்ன விஷயம், ஒன்றுமே கவலையும் இல்லை எதுவும் இல்லை, இருந்தாலும் ஏன் இவ்வளோ கண்ணு தண்ணி வருதுன்னு புரியலப்ப.
ம் ம் ஆனந்தம் ஆனந்தம்
அப்போ தான் பூஜா அக்கான்னு ஒரு அக்கா சொன்னாங்க, இது உன்னோட ஜீவாத்மா வந்து குருநாதை பார்க்கும்போது அந்த ஜீவாத்மா கொடுக்குற ரியாக்ஷன் இது, அதோட பசிக்கு இந்த சாப்பாடு கிடைச்ச மாதிரினால உனக்கு அது போல்
ரியாக்ஷன், அது சாப்பாடு கிடைக்கிது. Very good. பாருங்க, நான் எதுக்காக இந்த வீடியோ முக்கியமாக பண்ணுறேன்னா, இது வந்து எங்களுடைய பாப்புலாரிட்டி, எனக்கு வியூஸ் வரணும்னு கிடையாது. நான் அவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, ஏன்னா எனக்கு வீடியோலாம் பண்ண முடியாதுன்னா. நான் என்ன சொன்னேன், எதுக்காக இது பண்ணுறேன்னா, நிறைய பேருக்கு வந்து ஹிந்தி தெரியாது, ஹிந்திங்கிறது ஒரு தடங்கல் கிடையாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இமாச்சல் நான் எதுக்கு போகணும், இமாச்சல் போய் நான் என்ன ஆக போகிறது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு சேனலில் பார்க்குறவங்களுக்கு சில பேருக்கு இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி தனியாக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி இந்த வழியில் வரணும்னு அந்த சங்கல்பம் எடுத்து வந்தால் அவங்களுடைய லைஃப்பும் சேஞ்ச் ஆகி இப்போ அவங்க லைஃப்பில் நிறைய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது வேதம் வந்து கை கை நீங்கள் வந்து இதில் சீரியஸாக இருக்கணும்.
நிஜமா.
தினசரி ஹோமம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, குருநாதர் மேலே ஸ்ரத்தை வச்சுக்கிறது, வேத ஞானத்து மேலே அன்பு வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணால் நம்ம லைஃப் மாறும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மொழி தெரிஞ்சாலும் சரி, சமஸ்கிருதம் தெரியலனாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு நான் கேட்குறேங்க ஜமுனா, நீ வந்து ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லிக்காமி. நீ காயத்ரி மந்திரம் தினசரி ஹோமத்தில் செய்கிற, முழு யாகம் செய்கிற ஒரு மந்திரம் சொல்லிக்காமி. ஏன்னா மக்களுக்கு அது தெரியணும். நம்ம சேனல் வந்து 50-100 பேர் தான் பார்க்குறாங்க.
ஓகே.
பட் இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது தெரியணும். காயத்ரி மந்திரம் சொல்லு.
ஓம் பூர்புவக ஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவச தீமஹி தியோ யோ நஹ பிரஜோதயாத்.
Very good, very good.
அப்படியே நீங்க because Gayatri மந்திர ரொம்ப காமன் மந்திர. ஸோ விஸ்வானி தேவ்.
விஸ்வானி தேவ சொல்லு.
ஓம் விஸ்வானி தேவ, ஒன் செகண்ட், அது
பரவாயில்ல பரவாயில்ல சொல்லு.
It's okay, it's okay.
Vishwani தேவ சவிதர் துரிதான்.
நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்கள் வாய்ஸ்லேயே நான் கூட சொல்கிறேன்.
நீ சொல்லு, நீ சொல்லு.
நான் அன்னி ஓம் விஸ்வானி தேவ சரித விதானி பராசுவ
ஓம் விஸ்வானி தேவ சவித துரிதானி பராசுவ யத்பத்ரம் தன்ன ஆசுவ.
பத்ரந்தன்ன ஆசுவ ஓம் இரண்ய கிரபக சமவததாக்ரே பூதஸ்ய ஜாதக பதிரேகு ஆஷி சதாதாரம் பிருத்திவீம் தாமுதேமா கஸ்மை தேவாய ஹவிஷா விதேம.
ஆசீத் சதாதார பிருத்திவீம் தியாமுதே மாம் கஸ்மை தேவாய ஹவிஷா விதேம. Very good, very good. So பார்த்தீங்கன்னா வேதம் இது வந்து இந்த உச்சாரணை வந்து மெது மெதுவாக கரெக்ட் ஆகும். முதல்ல இனிஷியலாக இப்படி தான் இருக்கும். ஏன்னா தமிழ் கலந்து உச்சாரணை, நமக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. ஸோ தமிழ் கலந்த த சொல்லுவோம், த சொல்லுவோம்.
ம்.
தமிழில் வந்து ஒரே ஒரு த த தான் போடுவோம்.
ம். ம். ஆ.
த த மாறும் சில சமயம், த வந்து வேற மாதிரி மாறும்.
ம். ம்.
ஆனால் சம்ஸ்கிருத்தில் தாக்கு தனி எழுத்து, தக்கு தனி எழுத்து, அதே மாதிரி பாக்கு தனி எழுத்து, பாக்கு தனி எழுத்து.
ம். ம். ஆமா.
ஸோ இது வந்து இனிஷியலாக மந்திரம் சொல்லும்பொழுது சில சில பிழைகள் வரலாம், வந்தால் தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா நம்மளுடைய முக்கியமான நோக்கம் பாவனை, இறைவன் மேலே நம்ம வச்சிருக்கிற ஸ்ரத்தை, மந்திரத்துடைய தாத்பரியம் புரிஞ்சு அதை நம்ம செயல்படுத்துகிறோம் வாழ்க்கையில், அதுதான் முக்கியம்.
ம். ம்.
மந்திரத்தில் தப்பு வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக திருந்தும், கொஞ்ச நாள் ஆக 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 திருந்தும்.
எனக்கு டெய்லி உங்க வாய்ஸ்ல சொல்லி சொல்லி பழகுறதுனால தனியா சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
It's okay, it's okay, புரியுது. ஸோ அவங்க பாருங்க, முதல்ல வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வந்தார், தருமபுரியிலேருந்து கிளம்பி நான் ஹோமம் பண்ணோன்னு.
உங்க வாய்ஸோட சொல்லும்போது எனக்கு கண்டினியூவா வந்தது.
அவர் வந்து ரெக்கார்டிங் வச்சு ரெக்கார்டிங் எடுத்துகிட்டு போய் திருப்பி அவர் ஹோமம் பண்ண ஆரம்பிச்சு. அதே மாதிரி தான் இவங்க நம்ம வாய்ஸ் கேட்டு ரெக்கார்டிங் கேட்டு ரெக்கார்டிங்கோட சேர்ந்து ஹோமம் பண்ணி பண்ணி இப்போ பாருங்கள், அவங்க படித்தது இல்லை, சமஸ்கிருதம் படித்தது இல்லை, ஹிந்தி தெரியாது இல்லை, ஹிந்தி தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும்.
ஹிந்தி தெரியாது, சமஸ்கிருதம் தெரியாது, எதுவும் தெரியாது.
ஸோ ஆனால் மந்திரம் வருது எப்படின்னா ப்ராக்டிஸ். ஸோ நீங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ணால் உங்கள் வாழ்க்கையிலையும் மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இன்னொரு கேள்வி என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உன் வாழ்க்கையில் இப்போ நீ வந்து வேதத்தை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்க 2 வருஷம் 3 வருஷமாக, உன் வாழ்க்கையில் வேறு என்ன மாற்றங்கள் வந்திருக்கு? உன்னுடைய
நான் ரொம்ப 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 நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்குது.
மைக் மேபி கொஞ்சம்
நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னா, எனக்கு நடந்த ஒரு தப்பான விஷயங்களெல்லாம் நான் எவ்வளோ ஸ்மார்ட்டாக எப்படி ஹேண்டில் பண்ணேங்கிறத அந்த நல்ல விஷயங்கள்.
ம்
நான் வந்து வேதத்துக்கு வரத்துக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு.
ம்
அதெல்லாம் அந்த வேத ஞானம் எனக்கு இல்லைன்னா நிஜமாக நான் எந்த நிலமையில இருந்திருப்பேங்கிறது என்னால் இப்போ நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருந்தேன் நான். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப எனக்கு இப்போ கொஞ்சம் கூட கவலை கிடையாது.
ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு.
இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தம் எது எல்லளவும் கிடையாது. சும்மா இதை வீடியோக்காக சொல்ல, மனசளவுலேருந்து சொல்கிறேன் நான்.
ம் மனசார. ம்
இது எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு, என்னை விட எங்கள் ஹஸ்பண்ட்க்கு அந்த பிரச்சனையில ரொம்ப லாஸு.
ம்
அவங்களுக்கு என்னால் ஒரு உண்மையான ஒரு ஆறுதல், உண்மையான விஷயங்களை, வேதத்தில் இருக்க உண்மையான விஷயங்களை சொல்கிறதுனால அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுக்கு பிபி இருக்குது, ஆனால் அந்த பிபி எல்லாம் இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் ஏதோ ஆயிருந்திருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அவங்களுக்கு விஷயங்களை புரிய வச்சதுனால அவங்களுக்கும் ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், அதெல்லாம் என்னால் அவங்களுக்கு கிடச்சிச்சு.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் அந்த பிரச்சனையை வந்துட்டு நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக வேதத்தில் இருக்க விஷயங்களை புரிஞ்சதுனால, மனசார நான் புரிஞ்சுக்கிட்டதுனால, இதுதான் விஷயம்னு புரிஞ்சதுனால அவங்களுக்கும் அதை சொல்லி புரிய வச்சு அவங்களோட மன நிம்மதிக்கு என்னை நான் தர முடிஞ்சிச்சு என்னால்.
வெரி குட், எக்ஸலண்ட். ம் ம் ஸோ கிளாரிட்டி, உன் வாழ்க்கையில் வந்து clarity of thinking.
அது எனக்கு ரொம்ப கிளாரிட்டி.
Okay, very good. ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அதுதான் நான் நினச்சி எனக்கு கரெக்டான நேரத்தில் வேத ஞானம் எனக்கு வந்து கிடச்சது, உங்கள் மூலமாக கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் very good, very good. Mic வாங்கிக்கோ, சொல்லு.
நீங்க ஆசிரமத்துக்கு போகும்போது சேவா எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், இல்லைன்னா புரியுமா, இல்லைன்னா லைக் எப்படி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி?
ஆசிரமத்தில் ஏன்னா யாரும் தமிழ் பேச மாட்டாங்க. ஸோ ஆசிரமத்தில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஆஷ்மத்தை தமிழ் பேச மாட்டாங்க தான். ஆனால் நான் எல்லா கூடயும் என் கூட எல்லாம் ஈஸியாக மிங்கிள் ஆகிட்டாங்க. நான் புதுசாக வந்ததுனால என்னமோ தெரியல, வெளி ஆளுன்னு யாரும் பார்க்கல.
வெளியாள்னா பார்க்க மாட்டாங்க,
எல்லாரும் ஒரு புரிதலோடு இருக்கிறதுனால என்னை வந்து எல்லாருமே ஈஸியாக ஃபஸ்ட் டேவே எல்லாரும் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
எனக்கும் வந்து ஒரு புதிய இடத்துல இருக்கோங்கிற ஒரு இதே இல்லை.
நம்ம வீடு மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
நம்ம வீடு மாதிரி நல்லா ஜாலியாக தான் எல்லாத்துட்டையும். நான் வேலையெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக தான் எனக்கு. அங்கே பனி ரொம்ப பனி, அதுக்கு தான் பயந்துட்டு போனேன் நான். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், நான் வீட்டில் சாதாரணமாக இருந்தாலே எனக்கு இந்த மார்கழி மாதத்துல சைனஸ் ப்ராப்ளம் வந்து வீக்லி ஒன்ஸாவது டேப்லெட் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக படுத்துருவேன். அங்கே நான் ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு 7-8 டேஸ் இருந்தேன். ஒரு மாத்திரை கூட போடல, மாத்திரை போடலை, எதுவுமே செய்யலை.
ஒரு தடவை கூட வரல. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் நீ வரும்பொழுது நான் உன்னை வேண்டாம் வராதன்னு சொன்னேன். இந்த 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 கிளைமேட்ல வராத.
ஆமாம், இந்த மார்கழி டிசம்பர் மந்த்து வருவாருன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை நான் வந்தே ஆவேன்னு சொல்லிட்டு நீ வந்த.
குருநாதர் ஆசீர்வாதத்தோட எனக்கு வந்துட்டு ஒரு மாத்திரை கூட போடவே இல்லை. அதை எப்படியே எடுத்து போய் எங்கள் அம்மாட்ட காமிச்சேன், பாருங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்த மாத்திரை எல்லாத்தையும் நான் இது கூட போடலை, ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு எதுவுமே சஃபர் ஆகலை, எனக்கு உடம்பு எதுவும் எல்லாம் நல்லா இருந்ததுனால எனக்கு டேப்லெட்டே தேவைப்படலை அப்படின்னு சொல்லி அதனால எங்கள் அம்மாவுக்கும் நான் அடுத்தடுத்து வர்றதுல சந்தோஷம் தான் எங்கள் அம்மாவுக்கு.
சூப்பர்.
எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ உன் குருநாதரை வேண்டிக்கோ, அவங்களால தான் நீ வந்து இந்த அளவுக்கு வந்து தைரியமாக இதாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்பவுமே டெய்லியும் அக்னிஹோத்திரம் பண்ணு அப்படின்னு எங்கள் அம்மா எனக்கு டெய்லியும் ஃபோன் பண்ணும்போது, இன்னைக்கு அக்னிஹோத்திரம் பண்ணியா மொதல் வார்த்தை அதான் கேட்பாங்க, பண்ணிட்டேம்மா, கொஞ்சம் லேட்டாக ஏன் பண்ணல, நீ இன்னைக்கு பண்ணிட்டு மறுபடியும் லைனுக்கு வா அப்படிம்பாங்க.
இந்த அளவுக்கு வந்திருக்க. ம் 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 very good, super, very good,
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இதில் ரொம்ப திருப்தி தான் நான் இது பண்ணுறதுல.
very good, excellent. So இது வந்து ஜாஸ்தி நாங்கள் பேச, பட் நம்ம சொன்ன வீடியோஸில் நீங்கள் ப்ராக்டிக்கலாக இங்கே பார்க்கலாம். ஒரு கேஸ் ப்ராக்டிக்கலாக வந்து ஈஸி கிடையாது. சவுத் இந்தியாவிலேருந்து இமாச்சல் போய் ஒரு குருநாதர்கிட்ட தெரியாத பாஷை, தெரியாத ஊர், என்ன இப்போ முத முதல்ல தனியாக லேடிஸ் போக முடியாது. நான் வந்து யூடியூப் என்னுடைய சேனல் ஃபாலோவர்ஸை நான் கூப்பிட்டு போக முடியாது. பட் இருந்தாலும் இவங்க இன்னொரு ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்களும் நீ எங்களுக்கு வந்து பாஷை தெரியாது, நீங்கள் கூப்பிட்டு போனால் தான் நாங்கள் போக முடியும்னு சொன்னதுனால நாங்கள் முத முதல்ல வீட்டு ஓகே நீங்கள் வீட்டுக்கு வாங்க சேர்ந்து போகலாம். ஸோ பட் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, முதல் விஷயம் வந்து ஸ்ரத்தை, நம்பிக்கை வேதத்து மேலே இருந்தால் அது எல்லாமே வழிகாட்டும். பாஷை தெரியணுங்கிறது செகண்டரி. ஹிந்தி கற்றுன்றது நல்லது. எனக்கு தமிழ் தெரியும், முதல்ல ஹிந்தி தெரியாது. பட் என்னுடைய குருநாதர் சொன்ன விஷயத்த நான் எப்படி கற்றுக்கணும்னா, நான் ஹிந்தி தெரிஞ்சால் தான் கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் ஹிந்தி கற்றுனேன். பட் இருந்தாலும் it's not compulsion உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்னு. ஸோ இது வந்து ஒரு பெரிய மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கலாம். எங்கே இருந்தாலும் ஞானத்தை தேடி போனால் நமக்கு தடங்கள் வந்தாலும் உங்கள் லைஃப்பில் கிளாரிட்டி கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணும்பொழுது இறைவன் மேலே குறை சொல்ல மாட்டீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், நீ வந்து எனக்கு எவ்வளோ தண்டனை கொடுக்குற இறைவா அப்படின்னு இறைவன் மேலே பழி போட மாட்டீங்க.
உண்மை.
நீங்கள் ஏற்றுப்பீங்க, என் வாழ்க்கையில் வந்த பிரச்சனை இது, it's my problem, நான் பண்ண கர்மத்திற்கான பலன் இறைவன் எனக்கு அளிக்கிறாரு.
ஒரு தடவை இந்த ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
இப்போ இதில் வந்துட்டு ஒரு தடவை நான் வண்டியில் போகும்போது சின்னதாக கீழே விழுந்து அடிபட்டுடுச்சு. என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
ம் ம்
உடனே அவன் சொல்கிறான், நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கம்மா, அதான் நீ கீழே விழுந்து அடிபட்டாதான் கடவுள் உனக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. ஸோ அந்தளவுக்கு என் பையன்கிட்டையும் போய் நம்ம ஏதாவது பண்ணால் தண்டனை உண்டு, நம்ம நல்லது நினைக்கணும் நல்லது செய்யணுங்கிறது அந்த ரெண்டாவது படிக்கிற பையனுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிருக்குது.
ம் கிளாரிட்டி வருது. வெரி குட். புரிஞ்சிருக்கு. வெரி குட்.
அவன் என்ன சொல்கிறான், நீ ஏதோ யாருக்கோ தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் உனக்கு தண்டனை அதை சொல்கிறான்.
அதனால உனக்கு கர்மத்தின் பலன்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை, ரொம்ப ரொம்ப அருமை.
பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு நம்ம எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் புரியாது. சில விஷயங்களை தானாக அம்மா அப்பா செய்கிறத பார்த்து உணர்ந்து பழகும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
புரியாது. பார்த்து பார்த்து வீட்டில் வந்து நம்ம எவ்வளோதான் என்ன சொல்லி கொடுத்தாலும் பசங்க வந்து அம்மா அப்பாவை பார்த்து கற்றுப்பாங்க. நீ வந்து பையன்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு கற்றுக் கொடுப்ப.
ம்.
ஆனால் நீ பொய் சொல்கிறேன்னா அவன் பொய் தான் சொல்லுவான்.
ஆ, சும்மா ஆமாம்.
பட் நீ உண்மையில் நடந்தேன்னா அவனும் உண்மையை கற்றுப்பான்.
நடக்கும்.
ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். வேறு ஏதாவது பாயிண்ட் இருக்கா உனக்கு? எதாவது கேட்கணுமா ஆண்டியா?
உங்கள் வீட்டில் வேற யாரோ உங்களோட சேர்ந்து ஹவன் பண்ணுவாங்களா? உங்கள் பசங்களோ யாரோ
ஆ,
ஆ, ஏன்னா லீவ் டேஸில் என் பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்துடுவாங்க.
சம்டைம்ஸ்?
வந்து வருவான்.
அவங்களுக்கும் மந்திரம் தெரியும். நான் ஸ்பீக்கர் போட்டு சொல்கிறதுனால அவங்களும் கேட்குறதுனால அவங்களுக்கும் மந்திரம் தெரியும்.
நீ சொல்ல சொல்ல அவங்களும் கேட்குறாங்க.
தம்பி பாப்பா ரெண்டு பேருமே வந்து செய்வாங்க.
Very good. Okay, ரொம்ப நன்றி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான, இது பாட்காஸ்ட்னு சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வேதத்தை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு குருநாதர்கிட்ட வர்றதுக்கு தயங்காதீங்க. அஃப்கோர்ஸ் இவங்க லக்கு என்னன்னா, இவங்க முதல் தடவை குருநாதர்கிட்ட வந்த பொழுதே இவங்களுக்கு தீட்சை கிடச்சிருது. சில பேர் வந்து 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு தான் கிடச்சிருக்கு சில பேர். இவங்களுக்கு லக்கு அது. ஸோ பட் இருந்தாலும் முயற்சி நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையோடைய லட்சியம் என்ன? முயற்சி பண்ணுறது, அபியாசம், வைராக்கியம், இது ரெண்டையும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் நமஸ்காரம், ரொம்ப நன்றி.